அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, சூரிய பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். சூரிய பகவான் தங்களுக்கு செப்டம்பர் 17 முதல் அக்டோபர் 17 வரை சூரிய பகவான் கன்னி ராசியில் இருப்பார். மீன ராசியினருக்கு 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானம். ஏற்கனவே அங்கு கேது இருக்கிறார், சுக்கிரன் நீச்சமாய் இருக்கிறார். எப்படியோ குரு பகவான் 5ஆம் பார்வையால் பார்ப்பதால் ஓரளவு அபிவிருத்தி உண்டாகும். 6ஆம் இடத்தில் புதன், 7இல் சூரியன். குரு பார்வை சூரியனுக்கு இருப்பதால் ஓரளவு நெருக்கடிகள் குறையும். 3இல் குரு, பண விஷயத்தில் சிக்கனம் தேவை. 3ஆம் இடத்தில் குரு இருந்தாலே கலகம் என்போம், வீண் கலகம். தாங்கள் சும்மா இருந்தாலும் வம்பு வழக்குகள் தேடி வரும். ஆகவே பண விஷயத்தில் சிக்கனம் தேவை. யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. ஏனென்றால் மீன ராசியில் ராகு இருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கிறார். கணவன் அல்லது மனைவிக்கு உடல் நல குறைவுகள் உண்டாகலாம். அடுத்து 7இல் சுக்கிரன் இருப்பதால் அவ்வப்போது கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் வந்து போகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை தாங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். மேல் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவர். மற்றவர்கள் வேலைகளை, சக ஊழியர்களின் வேலைகளையும் தாங்கள் சேர்த்து செய்து நல்ல பெயர் பெறுவீர்கள். மீனராசினருக்கு ஏழரை சனியில் விரய சனியில் வக்கரம், சனி வக்கரம் அடைந்திருப்பதால் தற்சமயத்துக்கு ஏழரை சனி கிடையாது. ஜூன் 30 இருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரை சனி வக்கரம் அடைந்திருப்பதால் ஏழரை சனி கிடையாது. மருத்துவ செலவுகள் ஓரளவு குறையலாம். அரசு உதவிகள் தங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். உயர்ந்த உத்தியோகம் தங்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்ய வேண்டும். சுபகாரியத்தை பொறுத்தவரை நன்கு பரிசீலித்து ஜாதகத்தை நல்லபடியாக பார்த்துத்தான் சுபகாரியத்தில் ஈடுபட வேண்டும். சிக்கனம் தேவை. அதிகமாக நவீனகரமான பொருட்களை வாங்குவது, ஆடம்பரமான பொருட்களை வாங்குவது கூடவே கூடாது. துணிச்சலோடு காரியம் செய்வீர்கள். முடிந்தால் சாய்பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமை சென்று பாபாவை வழிபடுங்கள். அன்னதானத்திற்கு உதவி செய்யுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். மீனராசினருக்கு குரு மூன்றில் இருப்பதால் மூன்றில் குரு கலகம். ஏதாவது ஒரு வகையில் யாராவது தங்களை பற்றி வட்டி வைத்துக் கொண்டே இருப்பர். வீண் பழி சொற்கள் வந்து போகவும். 4இல் செவ்வாய், சுகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார், பரவாயில்லை. அடுத்து 6ஆம் இடத்தில் புதன். கல்வி சம்பந்தமான உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். 7ஆம் இடத்தில் கேது, சுக்கிரன், சூரியன். 7இல் சூரியன் என்பதால் சிலருக்கு கண் உபாதைகள் ஏற்படலாம். அறுவை சிகிச்சைகள் செய்ய வேண்டியிருக்கும். குரு பார்வை கன்னிராசி இருப்பதால் தங்களுடைய உடல் நலம் சீராவதற்கான வாய்ப்புகள் தான் உள்ளன. அடுத்து மீனராசினருக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானம் விருச்சிக ராசியையும் குரு பார்க்கிறார். ஆகவே தந்தையாருடைய உடல் நலம் மேம்படும். அடுத்து தங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலில் அகலக்கால், அதிக முதலீடுகள் செய்யக்கூடாது. யாரையும் நம்பக்கூடாது. வீட்டை பற்றிய தகவல்களையோ தொழிலை பற்றிய தகவல்களையோ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பேச்சினால் விரோதம் வரும். ராசியில் ராகு என்பதால் பேச தெரியாமல் பேசி வீண் வம்பில் மாட்டிக்கொள்வீர்கள். பேச்சினால் விரோதம். கவனமாக செயல்படுங்கள். கடன் அதிகம் வாங்க வேண்டாம். கோவிலுக்கு சென்றால் தட்சிணாமூர்த்தி குருவையும் வழிபடுங்கள். வியாழக்கிழமைகளில் மஞ்சள் நிற ஆடைகளை உபயோகியுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். இன்னும் சிறிது நாட்களில் குரு பகவான் அடுத்து 3லிருந்து 4ஆம் இடத்துக்கு சென்ற பிறகு நிலைமை தலைகீழாக மாறும். ஆகவே கவனமாக இருங்கள். இந்த சூரிய பெயர்ச்சியினால் மற்ற கிரகங்களையும் சேர்த்து சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டு இருக்கிறது. ஓம் சாயி நமோ நமக என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன்.